அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பெரும்பாலும் பலர் பேச சங்கடப்படக்கூடிய, பயப்படக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். இந்த ஆடியோ நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து கேட்டிங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். மேலோட்டமாக கேட்டிங்கன்னா நான் ஏதோ பயன்படுத்துகிற மாதிரி பேசுகிறதா நீங்கள் நினைப்பீங்க. ஒரு யதார்த்தமான ஒரு உண்மையை நான் உங்களோட பேச போகிறேன். நம்ம நிறைய ஆன்மீக வழிபாடுகள், பரிகாரங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்காக? நிம்மதியாக வாழணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழணும். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த உலகத்திலிருந்து நாம் விடைபெறணும். உண்மைதானே? அதற்காகத்தான் இத்துணை பரிகாரங்கள், இத்துணை வழிபாடுகள்னு தொடர்ந்து பல குருமார்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க, பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களும் பல முயற்சிகள் எதுக்காக எடுக்கிறீங்க? உங்களது எல்லா கடமைகளையும் சரியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இன்று முதல் நாம் ஒரு தொடர் மாதிரி தினமும் ஒரு விஷயத்தை பேச போகிறோம். என்னென்னா, ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவனது இறப்பு வரை நிம்மதியாக அவன் வாழணும். அவனது எல்லா கடமைகளையும் விரைவாக அவன் முடிக்க வேண்டும். முடித்து இறைவனை அடையும் அந்த நிகழ்வு, அதுதான் மரணம். அந்த நிகழ்வு எப்படி இருக்கணும்? நல்லபடியாக இருக்கணுமா, இல்லை அந்த நிகழ்வு துன்பமான நிகழ்வாக இருக்கணுமா அப்படிங்கிறத அந்த மனிதன் தீர்மானம் பண்ணி நல்ல நிகழ்வாக அமையணும், மங்களமான நிகழ்வாக அமையணும். மரணம் என்பது ஒரு மங்களமான ஒரு நிகழ்வாக உங்களுக்கு அமையறதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யணும், இதுக்கு என்னெல்லாம் ஆன்மீகத்தில் வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையை வெளிப்படையாக ஒரு தொடர் மாதிரி தினமும் நமது Anandha Oli Foundation சேனலில் உங்களோட பேச போகிறேன். இது கூடவே வழிபாடுகள், பரிகாரங்கள், மந்திரம் என்ன சொல்கிறது, இதை நம்ம வழக்கம் போல் சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த பதிவுகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த ஆடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. இது உங்களை பயமுறுத்தும் பதிவு இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க பிறந்திருக்கீங்க, உண்மைதானே? பிறந்த எந்த ஒரு உயிராய் இருந்தாலும் ஒரு நாள் இறைவனிடத்தில் சேர்ந்தே ஆக வேண்டும். அது எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய மனுஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஞானம் அடைந்த குருமார்களா இருந்தாலும் சரி, ஊரையே கட்டி காக்கும் சர்வாதிகாரியா இருந்தாலும் சரி, அனுதினமும் இறைவனை வணங்கி கொண்டிருக்கும் பக்திமானா இருந்தாலும் சரி, அனுதினமும் மற்றவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய துரோகியா இருந்தாலும் சரி, பெரிய படைபலம் பணபலம் கொண்ட புஜபல பராக்கிரமசாலியா இருந்தாலும் சரி, ஒரு நாள் இறைவனிடத்தில், அதாவது எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துதான் ஆகணும். உண்மைதானே? பிறப்பு என்பது நமது கையில் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிறப்பு உங்க கையில கிடையாது. நீங்க எப்படி பிறக்கணும், அதாவது சுகப்பிரசவமா அல்லது அறுவை சிகிச்சை மூலமா நீங்க பிறக்கணுமா, எந்த ஊர்ல நீங்க பிறக்கணும், யாருக்கு நீங்க பிறக்கணும், எந்த மருத்துவமனையில நீங்க பிறக்கணும், எந்த இடத்துல நீங்க பிறக்கணும், எந்த நாட்டுல பிறக்கணும், இது எதுவுமே உங்க கையில கிடையாது. ஆனா எப்படி மரணம் அடைய வேண்டும் என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. இந்த பேருண்மையை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். உங்க மரணம் எப்படி இருக்கணும்னு நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். சரிங்களா? சரி, நல்ல மரணம் அப்படின்னா என்ன, துர்மரணம் அப்படின்னா என்னங்கிற இந்த வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நல்ல மரணம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? எந்த விதமான வலியும் இல்லாமல் நமது உடலை விட்டு உயிர் பிரிய வேண்டும். அடுத்ததாக எந்த விதமான கடமைகளையும் பாக்கி வைத்திருக்க கூடாது. பெற்ற கடனா இருந்தாலும் சரி, வளர்ப்பு கடனா இருந்தாலும் சரி, உங்களை பெற்றவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடனா இருந்தாலும் சரி, உங்க கடன் எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது உங்க கடமைகளை எல்லாம் சிறப்பா முடிச்சிருக்கணும். உங்களது மரணம் அமைதியான ஓரிடத்தில் நடக்கணும். நீங்கள் மறுபிறவி எடுக்கக்கூடாது. எப்படி கடமைகளை தீர்த்து மரணத்தை தழுவ வேண்டுமோ அதை போல தீய கர்மாக்களையும் தீர்த்து மரணத்தை தழுவ வேண்டும். இப்படி அமையும் மரணம் தான் நல்ல மரணம். அதாவது எந்த விதமான வேதனையும் இல்லாமல், உயிர் துடித்து கொண்டே பிரியாமல் ஆனந்தமாக உங்கள் உடலிலிருந்து உயிர் பிரியணும். அதைத்தான் நல்ல மரணங்கிறாங்க. மாறாக விபத்துக்களால் மரணம் நேரிடுவது, நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டு துடிதுடித்து உயிரிழப்பது, மரணம் அப்படிங்கிறது ஒரு வேதனையான நிகழ்வாக, எந்த கடமையும் சரியா செய்யாம நம்பி இருக்க அத்தனை பேரையும் கைவிட்டுட்டு போறது, இந்த மாதிரி மரணம் நிகழ்றதை தான் துர்மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்திச்சு பாருங்க, நமது மரணம் நல்ல மரணமா இருக்கணுமா துர்மரணமா இருக்கணுமா அப்படிங்கிறது நிச்சயமா நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், அது எப்படி மரணத்தை நாம தீர்மானிக்கிறது? எப்படி மரணம் வரணுங்கிறத தான் நாம தீர்மானிக்க முடியும். எப்ப மரணம் வரணுங்கிறது இறைவன் தான் தீர்மானிக்கணும். இதுக்கு ரெண்டுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பிறப்பு என்பது எப்படி உங்கள் கையில் இல்லையோ அதே போல நீங்கள் எப்பொழுது இறக்க வேண்டும் என்பது உங்கள் கையில் இல்லை. ஆனால் எப்படி இறக்க வேண்டும் என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. நான் இந்த தொடர் மூலமா என்ன செய்ய போறேன் அப்படின்னா, மனுஷன் பிறந்ததுல இருந்து அவனுடைய வயோதிக காலம் வந்து இறப்பு வரைக்கும் அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்ன, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு ஆன்மீகத்தில் என்னென்ன வழிமுறைகள் இருக்கு. மொத்தமே 3 வழிமுறைகள் தான் இருக்கு ஆன்மீகத்தில். அதை பத்தி அடுத்த ஆடியோல சொல்றேன். ஒரு மனுஷன் தன்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து இறைவனை அடைவதற்கு 3 மார்க்கம் தான் இருக்கு. அந்த 3 மார்க்கத்தை பத்தி அடுத்த ஆடியோல ரொம்ப தெளிவா பேச போறேன். இப்படி பேசுறதோட மட்டும் விட்டு விடாமல் மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறத நான் லிஸ்ட் போட போறேன். மொத்தம் 52 வகையான பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு வரும். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும், திருநங்கையா இருந்தாலும் 52 வகையான பிரச்சனை வரும். அந்த 52 வகையான பிரச்சனையும் சொல்லி அதற்கு பரிகாரங்களையும் சொல்ல போகின்றேன். அந்த பிரச்சனைகளுடைய தன்மை எப்படி இருக்கும், அந்த தன்மையின் அறிகுறி என்ன, என்ன செஞ்சா அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வர முடியும், இப்படி பல விஷயங்கள் உங்களோட தினமும் நான் பேச போறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தொடருக்கு பேர் மனிதனுடைய பிரச்சனைகளும் தீர்வுகளும் அப்படின்னு வச்சிருக்கேன். இந்த தொடர் உங்களுக்குள் பல விஷயங்களை ஏற்படுத்தி தரும், பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும், உங்களுடைய வேதனையிலிருந்து உங்களை விடுதலை செய்யும், இறைவனை அடைய செய்யும் இந்த அற்புதமான தொடரை தினமும் நமது சேனல்ல நீங்க பாருங்க. இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துட்றேன். தினமும் இந்த தொடர் உங்களுக்கு கொடுத்துருவோம். நாங்கள் நிறைய வாட்ஸ்அப் குழுக்கள் நடத்திட்டு இருக்கோம். நமது சேனலில் நாங்கள் தரக்கூடிய ஆடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர்றதுக்காகவே ஆனந்த ஒளி குழுன்னு நம்ம நிறைய குழுக்கள் நடத்திட்டு இருக்கோம். அந்த குழுவோட லிங்க்கையும் கீழே கொடுக்குறேன். இது வரைக்கும் எங்கள் குழுவில் எந்த குழுவில் நீங்கள் சேரலைன்னா அந்த லிங்க்ல சேர்ந்துக்கோங்க. ஏற்கனவே எங்களது ஆனந்த ஒளி குரூப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா திரும்ப அதில் சேர வேண்டாம். இது வரைக்கும் எங்களது ஆனந்த ஒளி குழு எந்த குழுவிலுமே நீங்கள் இல்லைன்னா அந்த குழுவில் சேர்ந்துக்கோங்க. கீழே அந்த குழுவோட லிங்க் கொடுக்குறேன். வாங்க, தொடர்ந்து நம்ம அதை பற்றி நிறைய பேசலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.